10ஆம் வகுப்பு கணிதம் அலகு 1 உறவுகளும் சார்புகளும் பயிற்சி 1.5இல் எட்டாவது கணக்கு பார்க்குறோம். கொடுக்கப்பட்ட f of x comma g of x comma h of x ஆகியவற்றை கொண்டு எஃப் காம்போசிட் ஜி ப்ராக்கெட்டுக்கு வெளியில் composite h equal to f composite ப்ராக்கெட்டில் ஜி காம்போசிட் ஹெச் என காட்டுக. ஒரு மூன்று சப்டிவிஷன்ஸ் நமக்கு இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் முதல் சப்டிவிஷனில் f of x equal to x minus 1, g of x equal to 3x plus 1, h of x equal to x square அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் இடது பக்கமும் வலது பக்கமும் சமம்னு நம்ம காட்டணும். இடது பக்கம் நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க? LHS F composite G, வெளியில் காம்போசிட் ஹெச். ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்பு முதல்ல கணக்கிடுவோம். எஃப் காம்போசிட் ஜி, அதாவது எஃப் சேர்ப்பு ஜி எப்படி எழுதலாம்? F of bracket g of x. F of g of எக்ஸோட மதிப்பை எடுத்து எழுதிடலாம், 3 எக்ஸு ப்ளஸ் 1. இப்போ எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற சார்பில் எக்ஸுக்கு பதிலாக என்ன பிரதியிடணும்? 3 எக்ஸ் ப்ளஸ் 1ன்னு பிரதியிடணும். 3 எக்ஸ் ப்ளஸ் 1, வெளியில் என்ன இருக்குது? மைனஸ் 1. ப்ளஸ் ஒன்றும் மைனஸ் ஒன்றும் நமக்கு கேன்சல் ஆகிடும். மீதி கிடைக்கக்கூடிய மதிப்பெண்ணை 3 எக்ஸு. அடுத்து மொத்தத்தையும் கணக்கிடுறோம். F composite g composite h, இதை எப்படி எழுதலாம்? எஃப் காம்போசிட் ஜி ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடியது அப்படியே எழுதிடுவோம். வெளியில் காம்போசிட் ஹெச் இருக்குது, அதை எப்படி எழுதுவோம்? ஹெச் ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதலாம். F composite g h of x, h of எக்ஸுக்கு அதனுடைய மதிப்பு எழுதிடுறோம். என்ன மதிப்பு? X square. F composite g of x ஸ்கொயர்னு இருக்குது. எஃப் காம்போசிட் ஜி அப்படிங்கிற சார்பு நம்ம கணக்கிட்டு இருக்கிற 3 எக்ஸுன்னு, அதில் எக்ஸுக்கு பதிலாக என்ன பிரதியிடணும்? எக்ஸ் ஸ்கொயர்னு பிரதியிடுவோம். 3 எக்ஸ் ஸ்கொயர், இதை ஒன்றுன்னு குறிப்பிடலாம். சமன்பாடு 1. அடுத்து ஆர்ஹெச்எஸ் எடுத்து எழுதிடுறோம். ஆர்ஹெச்எஸ்ல நம்ம நிறுவ வேண்டியது எஃப் காம்போசிட் ப்ராக்கெட்டில் ஜி காம்போசிட் ஹெச். ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்பை முதல்ல எழுதுவோம். ஜி காம்போசிட் ஹெச் எப்படி எழுதலாம்? G of h of x. G h of எக்ஸோட மதிப்பு எழுதிடலாம், x square. G of x ஸ்கொயர்னு இருக்குது. ஜி ஆஃப் எக்ஸுங்கிற சார்பு 3 எக்ஸ் ப்ளஸ் 1, அந்த இடத்துல எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர் கொடுக்குறோம், 3 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1. அடுத்து என்ன எழுதணும்? F composite g composite h, f of g composite h of எக்ஸ்ன்னு எழுதுகிறோம். ஜி காம்போசிட் ஹெச்சோட மதிப்பை G composite h of x அப்படிங்கிறப்ப G f of G composite ஹெச்சோட மதிப்பு எழுதிடுறோம். என்ன மதிப்பு எழுதியிருக்கிறோம்? 3 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1.
எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற சார்பில் எக்ஸுக்கு பதிலாக என்ன பிரதியிடணும்? 3 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1ன்னு கொடுக்குறோம். எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற சார்பு என்ன? எக்ஸ் மைனஸ் 1. எக்ஸுக்கு பதிலாக 3 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1, வெளியில் என்ன இருக்குது? மைனஸ் 1. இந்த ப்ளஸ் 1 மைனஸ் 1 நமக்கு கேன்சல் ஆகுது. 3 எக்ஸ் ஸ்கொயர் மீதி இருக்குது. இதை 2ன்னு குறிப்பிடலாம். 1 2 என்ன மதிப்பு இருக்குது? 3 எக்ஸ் ஸ்கொயர்னு கிடச்சிருக்கு. அப்போ 1 மற்றும் இரண்டிலிருந்து LHS equal to RHS. அதாவது எல்ஹெச்எஸ்லேயும் ஆர்ஹெச்எஸ்லேயும் என்ன நிறுவிருக்கிறோம்? Therefore f composite g composite h equal to எதற்கு சமம்? எஃப் காம்போசிட் ஜி காம்போசிட் ஹெச்சுக்கு சமம். இப்போ ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் முடிஞ்சது. ரெண்டாவது சப்டிவிஷன் போடுறோம். ரெண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டுள்ள சார்பு எஃப் ஆஃப் எக்ஸுங்கிறது என்ன? F of x equal to x square comma g of x equal to என்ன மதிப்பு? 2 x comma h of x equal to என்ன மதிப்பு? எக்ஸு ப்ளஸ் 4. இடது பக்கம் வலது பக்கம் சமமாக இல்லையான்னு காட்டுறோம். எல்ஹெச்எஸ் என்ன நிறுவனம்? F composite g composite h. ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடியதை முதல்ல போடுறோம். ப்ராக்கெட்டில் என்ன இருக்குது? F composite g f of g of x. F of g of எக்ஸோட மதிப்பு எழுதிடும். ஜி ஆஃப் எக்ஸ் என்ன? 2 எக்ஸு. இப்போ எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற சார்பில் எக்ஸுக்கு பதிலாக 2 எக்ஸ்ன்னு கொடுக்குறோம். எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற சார்பு என்ன? எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்குது. அதில் எக்ஸுக்கு பதிலாக 2 எக்ஸு ப்ராக்கெட் போட்டு ஒரு ஹோல் ஸ்கொயர் கொடுப்போம். ரெண்டையும் ரெண்டு முறை வர்க்கப்படுத்தணும், எக்ஸையும் ரெண்டு முறை வர்க்கப்படுத்தணும். 2 square 4 x square. F composite g எழுதிட்டோம். அடுத்து என்ன போடணும்? F composite g composite h. எதை அப்படியே ஃபஸ்ட்டு எழுதிடலாம்? எஃப் காம்போசிட் ஜியை எழுதிடலாம். வெளியில் என்ன இருக்குது? H h of x. F composite ஜியை எழுதிட்டு ஹெச் ஆஃப் எக்ஸுக்கு அதனுடைய மதிப்பு எழுதுவோம். ஹெச் ஆஃப் எக்ஸோட மதிப்பு என்ன? எக்ஸ் ப்ளஸ் 4. அடுத்து f composite g of x plus 4ன்னு இருக்குது. எஃப் காம்போசிட் ஜிங்கிற சார்பு 4 எக்ஸ் ஸ்கொயர்னு கொடுத்துருக்குறோம். அந்த 4 எக்ஸ் ஸ்கொயரில் எக்ஸுக்கு பதிலாக என்ன பிரதியிடணும்? எக்ஸ் ப்ளஸ் 4 ஹோல் ஸ்கொயர் அப்படின்னு கொடுக்குறோம். இப்போ இந்த இடத்துல ஃபார்முலா அப்ளை பண்ணலாம். என்ன ஃபார்முலா அப்ளை பண்ண போகிறோம்? A plus b whole square equal to a square plus 2ab plus b square அப்படிங்கிற ஃபார்முலாவை யூஸ் பண்ணுறோம். 4 A square x square plus 2 ஏவோட மதிப்பு எக்ஸு, பியோட மதிப்பு 4 ப்ளஸ் பி ஸ்கொயர் 4 ஸ்கொயர். இதை சுருக்கலாம். 4 எக்ஸ் ஸ்கொயர் 2 பெருக்கல் 4 8, எக்ஸ் அப்படியே எழுதிடுறோம். 4 வர்க்கப்படுத்துகிறோம். 4 பெருக்கல் 4 16. உள்ளார 4ஆல் பெருக்கிடலாம். 4 இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் 4 எக்ஸ் ஸ்கொயர் plus 4 into 8 4 8 32 x plus 4 பெருக்கல் 16 64. இப்போ இந்த இடத்துல ஃபஸ்ட்டு சப்டிவிஷனில் ஏற்கனவே நாம் சமன்பாடு 1 2ன்னு கொடுத்துருக்குறோம். அப்போ இங்கே நம்ம நம்பர் கொடுக்கலாம், இது 3. இதே போல் வலது பக்கம் கணக்கிடுவோம். வலது பக்கம் ஆர்ஹெச்எஸ். ஆர்ஹெச்எஸ்ல என்ன நிறுவனம்? F composite G composite H. ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்பை முதல்ல எழுதுகிறோம். G composite H G of H of எக்ஸ்ன்னு எழுதுவோம். ஜி ஆஃப் ஹெச் ஆஃப் எக்ஸுக்கு அதனுடைய மதிப்பு எழுதிடலாம், எக்ஸ் ப்ளஸ் 4. ஜி ஆஃப் எக்ஸுங்கிற சார்பில் எக்ஸுக்கு பதிலாக என்ன கொடுக்குறோம்? எக்ஸ் ப்ளஸ் 4. 2 எக்ஸ்ன்னு இருக்குது, 2 எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் ப்ளஸ் 4ன்னு கொடுக்குறோம். உள்ளார பெருக்குவோம். 2 பெருக்கல் எக்ஸு 2 எக்ஸு ப்ளஸ் 2 பெருக்கல் 4 8. G composite H. அடுத்து F composite G composite H எழுத போகிறோம். F of G composite H of X. F அப்படியே எழுதிடுறோம். ஜி காம்போசிட் ஹெச் ஆஃப் எக்ஸில் அதனுடைய மதிப்பை எடுத்து எழுதிடலாம், 2 எக்ஸு ப்ளஸ் 8. இப்போ இதில் எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு இருக்குது. எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற சார்பு என்ன? X square. அந்த சார்பில் எக்ஸுக்கு பதிலாக என்ன பிரதியிடுறோம்? 2 எக்ஸ் ப்ளஸ் 8 ஹோல் ஸ்கொயர். ஏற்கனவே பயன்படுத்தின அதே ஃபார்முலா தான். A plus B whole square equal to A square plus 2ab plus B square. ஏவுக்கு பதிலாக இங்கே என்ன மதிப்பு இருக்குது? 2 எக்ஸு. ப்ராக்கெட் போடாமல் அப்படியே ஸ்கொயர் போட வேண்டாம். ஏன்னா எதை மட்டும்தான் வர்க்கப்படுத்துறதா அர்த்தமாயிடும். எக்ஸை மட்டும்தான் வர்க்கப்படுத்துவோம், ரெண்டை வர்க்கப்படுத்த மாட்டோம். அப்போ ப்ராக்கெட் போட்டு ஸ்கொயர் போடுவோம். ரெண்டு நம்பர் பெருக்கல்ல இருந்ததுன்னா 2 x whole square plus 2 a, ஏவோட மதிப்பு 2 எக்ஸு, பி 8 ப்ளஸ் பி ஸ்கொயர் 8 ஸ்கொயர். இதை ஸ்கொயர் பண்ணுவோம். 4 2 ஸ்கொயர் 4 எக்ஸ் ஸ்கொயர். 2 பெருக்கல் 2 4, 4 பெருக்கல் 8 32 எக்ஸு ப்ளஸ் 8 ஸ்கொயர் 8 பெருக்கல் 8 64. இதை நான் குறிப்பிடலாம், சமன்பாடு 4ன்னு எடுத்துப்போம். 3 4 எப்படி இருக்குது? சமமாக இருக்குது. அப்போ 1 மற்றும் சாரி 3 மற்றும் 4இலிருந்து LHS equal to RHS. LHSல என்ன நிறுவனம்? Therefore F composite G composite H equal to F composite G composite H என்பது சமம் என காட்டப்பட்டது. அடுத்து மூன்றாவது சப்டிவிஷனுக்கு வரும். மூன்றாவது சப்டிவிஷனில் f of x, g of x, h of x இதனுடைய மதிப்புகளை எடுத்து எழுதிடலாம். மூன்றாவது சப்டிவிஷனில் எஃப் ஆஃப் எக்ஸுங்கிறது என்ன? F of x equal to x minus 4, g of x equal to x square, h of x equal to 3x minus 5. LHS எழுதுவோம். LHSல என்ன போடுறோம்? F composite G composite H. ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்பை முதல்ல கணக்கிடுவோம். F composite G f of g of எக்ஸ்ன்னு எழுதுவோம். எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸோட மதிப்பு என்ன? எக்ஸ் ஸ்கொயர்னு கொடுத்துருக்குது, அதை எழுதிடுறோம். அடுத்து எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற சார்புல எக்ஸுக்கு பதிலாக இந்த இடத்துல என்ன பிரதியிடுறோம்? எக்ஸ் ஸ்கொயர்னு பிரதியிடுறோம். எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன இருக்குது? எக்ஸ் மைனஸ் 4. எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 4. இது எஃப் காம்போசிட் ஜியோட மதிப்பு. அடுத்து என்ன எழுதணும்? F composite G composite H. F composite G H of X. F composite G அப்படியே எழுதிடுறோம். ஹெச் ஆஃப் எக்ஸுக்கு அதனுடைய மதிப்பு எழுதிடலாம், 3x minus 5. F composite G of எக்ஸுங்கிற சார்புல எக்ஸுக்கு பதிலாக என்ன பிரதியிடுறோம்? 3x minus 5. F composite G என்ன? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 4. எக்ஸுக்கு பதிலாக என்ன கொடுக்குறோம்? 3x minus 5 whole square minus 4. 3x minus 5 whole ஸ்கொயரை நாம் ஃபார்முலா பயன்படுத்தி விரிவாக்கம் செய்கிறோம். என்ன formula? A minus b whole square equal to a square minus 2ab plus b square. ஏவோட மதிப்பு என்ன இருக்குது? 3x whole square minus 2 ஏ என்ன? 3x. ப்ராக்கெட்டில் பியோட மதிப்பு 5 ப்ளஸ் பி ஸ்கொயர். பி என்ன? 5 ஹோல் ஸ்கொயர்.
மைனஸ் 4ங்கிறது வெளியில் இருக்குது, அதை அப்படியே எழுதிடுறோம். 3 வர்க்கப்படுத்துகிறோம். 3 ஸ்கொயர் என்ன? 9 X square. 2 பெருக்கல் 3 6, 6 பெருக்கல் 5 30, மைனஸ் 30 எக்ஸு ப்ளஸ் 5 ஸ்கொயர் 25 மைனஸ் 4. எக்ஸ் ஸ்கொயர் உறுப்பு முதல்ல எழுதிடுறோம். 9 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 30 எக்ஸு 25 மைனஸ் 4 21. பெரிய எண்ணுக்குள்ள குறி ப்ளஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் 21. சமன்பாடு 3 4ன்னு நம்ம ரெண்டாவது சப்டிவிஷனில் கொடுத்துருக்குறோம். அப்போ இங்கே என்ன எண் கொடுக்கலாம்? இதை 5ன்னு குறிப்பிடுவோம். அடுத்து ஆர்ஹெச்எஸ் எழுதுவோம். ஆர்ஹெச்எஸ்ல என்ன கணக்கிடுறோம்? F composite G composite H. ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்பை முதல்ல கணக்கிடுவோம். எஃப் ஜி காம்போசிட் ஹெச் எப்படி எழுதலாம்? G of H of X. G H of எக்ஸோட மதிப்பு என்ன? 3x minus 5. G of எக்ஸுங்கிற சார்பில் எக்ஸுக்கு பதிலாக என்னன்னு பிரதியிடலாம்? 3x minus 5ன்னு பிரதியிடுவோம். G of x x square, எக்ஸுக்கு பதிலாக என்ன கொடுக்குறோம்? 3x minus 5 whole square. ஃபார்முலாவை பயன்படுத்தி விரிவாக்கம் செய்கிறோம். A minus b whole square equal to a square minus 2ab plus b square. A என்ன மதிப்பு இருக்குது? 3x. 3x square minus 2. ஏவோட மதிப்பு என்ன? 3x பெருக்கல் பியோட மதிப்பு 5 ப்ளஸ் பி ஸ்கொயர் 5 ஸ்கொயர். 3 ஸ்கொயர் பண்ணுறோம் 9, 9 எக்ஸ் ஸ்கொயர் 2 3 6, 6 5 30 மைனஸ் 30 எக்ஸு ப்ளஸ் 5 ஸ்கொயர் 25. ஜி காம்போசிட் ஹெச் எழுதிட்டோம். அடுத்து என்ன எழுதுகிறோம்? F composite G composite H கணக்கிட போகிறோம். எப்படி எழுதலாம்? எஃப் ஆஃப் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய G composite H of X. இப்போ F G composite H of எக்ஸோட மதிப்பை எடுத்து எழுதிடுவோம். 9x square minus 30 x plus 25. F of எக்ஸுங்கிற சார்பில் எக்ஸுக்கு பதிலாக 9x square minus 30 x plus 25ன்னு பிரதியிட போகிறோம். எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற சார்பு என்ன? எக்ஸ் மைனஸ் 4ன்னு கொடுத்துருக்குறாங்க கேள்வியில். எக்ஸுக்கு பதிலாக 9 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 30 எக்ஸு ப்ளஸ் 25. அடுத்து என்ன இருக்குது? மைனஸ் 4ன்னு இருக்குது. மைனஸ் 4. எக்ஸ் ஸ்கொயர் உறுப்பு ஒன்றே ஒன்று தான், 9 எக்ஸ் ஸ்கொயர். எக்ஸ் உறுப்பு ஒன்றே ஒன்று தான், மைனஸ் 30 எக்ஸு. 25 மைனஸ் 4 என்ன? ப்ளஸ் 21. இதனுடைய மதிப்பை கணக்கிட்டுட்டோம். இதை 6ன்னு குறிப்பிடுவோம். 5 மற்றும் 6இலிருந்து, 5 மற்றும் ஆறிலிருந்து LHS equal to RHS. எல்ஹெச்எஸ்லேயும் ஆர்ஹெச்எஸ்லேயும் என்ன நிறுவனம்? Therefore f composite g composite h equal to f composite g composite h. Thank you.